sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தொடர்பில் ஐநாவிடம் இதுவரை 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆதாரங்கள். யாழ் கடற்பகுதிகளில் அதிகரிக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு, தீவிர கண்காணிப்பில் புலனாய்வாளர்கள். இசாரா செவ்வந்திக்கு தங்குமிடம், விசாரணையில் சிக்கிய கிளிநொச்சி நபர். ருகுணு பல்கலைக்கழகத்தை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு மாணவர்களுக்கு உத்தரவு. செவ்வந்தி தலைமறைவாக இருக்க உதவிய நால்வர், நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. கெகல்வத்ர மத்பேவின் மற்றுமொரு கொலை முயற்சி அம்பலம். 2029ஆம் ஆண்டு சிறையில் அடைக்கப்படவுள்ள அனுரவின் 159 எம்பிக்கள், உதய கம்மன்பில தெரிவிப்பு. செவ்வந்தியுடனான நாமலின் உறவு சிஐடிக்கு சென்றது மொட்டு கட்சி. கொடூரமாக கொல்லப்பட்ட இசைப்பிரியா, சரத் பொன்சேகா வெளியிட்ட திடுக்கிடும் தகவல்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தில் இயங்கி வருகின்ற இலங்கை பொறுப்புக்குரல் செயல் திட்டத்தால் இலங்கையில் இடம்பெற்ற மீறல்கள் தொடர்பில் கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் மொத்தம் 1,12,348 ஆவணங்கள் திரட்டப்பட்டுள்ளன. அவற்றில் 7,459 ஆவணங்கள் திறந்த மூலங்களில் இருந்து கிடைக்கப்பெற்றவையும் 1,04,889 ஆவணங்கள் ரகசிய மூலங்களில் இருந்து கிடைக்கப்பெற்றவையுமாகும். இந்த ஆவணங்கள் அனைத்தும் மிக பாதுகாப்பான டிஜிட்டல் ஆதார திரட்சி கட்டமைப்பின் ஊடாக பேணப்படுவதாகவும் இவற்றில் மீறல்களுக்கான பொறுப்பாளிகளுடன் தொடர்புடைய ஆவணங்கள் ஒப்பீட்டளவில் குறைவாக இருப்பதாகவும் இலங்கை பொறுப்புக்குரல் செயல் திட்டம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கடந்த 2021ஆம் ஆண்டு இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தால் இலங்கை பொறுப்புக்குரல் செயல் திட்டம் என்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த செயல் திட்டத்தின் ஒரு அங்கமாக இலங்கையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற மனித உரிமை மற்றும் மனித குலத்துக்கு எதிரான மீறல்கள் தொடர்பில் ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு உரியவாறு மதிப்பீடு செய்யப்பட்டு சர்வதேச நியாயாதிக்கத்தின் கீழான வழக்கு தொடர்பில் தேவைப்பாடுகளுக்காக உரியவாறு களஞ்சியப்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பிரதான சூத்திரதாரியான இசாரா செவ்வந்திக்கு கிளிநொச்சி அம்பாள்குளம் தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் அங்கிருக்கும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னர் இந்தியாவுக்கு தப்பிச் செல்லும் நோக்கத்தில் இசாரா கிளிநொச்சியில் தங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இசாரா நேற்று தாம் தங்கியிருந்த இடங்களை விசாரணை அதிகாரியிடம் அடையாளம் காட்டி வரும் பின்னணியில் நேற்று கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். இதன்படி கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதி வழங்கிய பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இசாராவை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள பாதுகாப்பு அமைச்சு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் சஞ்சீவ கொலைக்கு பின்னர் அவர் பல நாட்கள் மறைந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்ய அழைத்துச் செல்லப்பட்டார். இந்நிலையில் கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் இசாராவுக்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ருகுணு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீடத்தின் 2ஆம் மற்றும் 3ஆம் வருட மாணவர்களை மறு அறிவித்தல் வரும் வரை உடனடியாக பல்கலைக்கழக வளாகத்தை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 2 மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று இடம்பெற்ற கிரிக்கெட் போட்டியின் புள்ளிகள் தொடர்பில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக மோதல் ஏற்பட்ட பின்னர் அது சுமூகமாகியுள்ளது. இருப்பினும் இன்றும் இச்சம்பவம் தொடர்பில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலால் சுமார் 6 பேர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக மோதலில் ஈடுபட்ட மாணவர்களை கம்புருப்பிட்டிய காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கின் பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்திக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட காவல்துறை கான்ஸ்டபிள் உட்பட 4 விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இசாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் வழங்கியதற்காக மத்துக்கம வெளிப்பெண்ண பிரதேசத்தைச் சேர்ந்த காவல்துறை கான்ஸ்டபிள் ஒருவர், அவரின் மனைவியின் தாயார் மத்துக்கம ஷான் என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் சீடன் மற்றும் மற்றொரு பெண் ஆகியோர் அண்மையில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டனர். காவல்துறை கான்ஸ்டபிளின் மனைவியின் தாயார் நேற்று நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பெண் உட்பட 3 சந்தேக நபர்கள் இன்று கொழும்பு மேலதிக நீதவான் நுவான் கௌசல்யா முன் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்கள் எதிர்வரும் 24ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இசாரா செவ்வந்தியுடன் நேபாளத்திலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டோரில் கம்பகா பபாவும் ஒருவராவார். அவரிடமிருந்து கொலை முயற்சி தொடர்பான தகவல்களை களனி பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினர் வெளிப்படுத்தியுள்ளனர். கெரவலப்பிட்டிய அதிவேக வீதி நுழைவாயிலுக்கு அருகில் உள்ள வடிகாலில் கண்டெடுக்கப்பட்ட 50 T56 ரக உயிருள்ள தோட்டாக்கள் கம்பகா உஸ்மானை கொல்ல கெகல் பத்ரபத்மி தயாரான போது தமக்கு வழங்கப்பட்டதாக சந்தேக நபர் தெரிவித்தார். மேலும் உரிய வெடிமருந்துகளை கையிருப்பில் வைத்திருக்குமாறும் தேவைப்படும் போது அவற்றை மீண்டும் பெற்றுக்கொள்வதாகவும் கெகல் பத்ரபத்மி கூறியதாக கம்பகா பபா வெளிப்படுத்தியுள்ளார். அத்துடன் கம்பகா பபா நாட்டில் தங்கியிருந்த காலப்பகுதியில் ஆடம்பர வீடுகளில் தங்கியிருந்ததாகவும் 1 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான மாத வாடகை அடிப்படையில் இவர் தங்கியிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கெகல்பத்ர பத்மி வீடுகளுக்கான வாடகையை செலுத்தியதாக விசாரணை அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கம்பகா பபா மேலதிக விசாரணைக்காக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 90 நாள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகிறார். பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான உதய கம்மன்பில நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கொடுப்பனவுகளை அரசாங்கம் கையாள்வது குறித்து கடுமையாக விமர்சித்துள்ளார். அதிகாரப்பூர்வ நோக்கங்களுக்காக பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட நிதியை அரசியல் கட்சி நிதிக்காக நன்கொடையாக வழங்குவது சட்டப்படி குற்றம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எம்பிக்கள் தங்கள் சொந்த வருமானத்தை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஆனால் அலுவலகம், எரிபொருள், தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்து போன்றவற்றுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகள் நோக்கம் கொண்ட பொதுப்பணிக்காக மட்டுமே கண்டிப்பாக செலவிடப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசு பணத்தை தவறாக பயன்படுத்தி 159 அரசு தரப்பு எம்பிக்களும் ஒரு தீவிரமான குற்றத்தை செய்கிறார்கள். அடுத்த அரசாங்கத்தின் கீழ் வெலிக்கடை சிறையில் அவர்களுக்காக ஒரு முழு விடுதி ஒதுக்கப்பட வேண்டி இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உட்பட கட்சியினையும் அதன் தலைமையினையும் குறிப்பாக இழிவுபடுத்தும் நோக்கத்தில் திட்டமிட்ட முறையில் பொய்யான பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவதாக குற்றஞ்சாட்டி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ மற்றும் பிற மூத்த உறுப்பினர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தொடர்ச்சியான இணையவழி அவதூறு பிரச்சாரத்தை மேற்கோள் காட்டி இன்று முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுன தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பசன் கஸ்தூரி பெர்னாண்டோ ஊடகங்களுக்கு தெரிவித்தார். தவறான தகவல்கள் முதன்மையான சமூக ஊடகங்கள் மூலம் பரவுவதாகவும் போதைப்பொருள் நடவடிக்கைகளோடு தொடர்புடைய நபர்களை கைது செய்ய வழிவகுத்து சமீபத்திய காவல்துறை நடவடிக்கைகளோடு இது தீவிரமடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். சில குழுக்கள் சந்தேக நபர்களை பொதுஜன பெரமுனவுடன் பொய்யாக தொடர்பு படுத்துவதன் மூலம் இந்த விசாரணைகளை அரசியலாக்க முயற்சிப்பதாக பெர்னாண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்ட இசைப்பிரியாவின் படுகொலைக்கு காரணமானவர்களை ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா அம்பலப்படுத்தியுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். சரத் பொன்சேகா கடந்த நாட்களில் பல சர்ச்சைக்குரிய தகவல்களை வெளியிட்டு வரும் நிலையில் வெள்ளைக்கொடி சம்பவம் தொடர்பில் பரபரப்பான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் இராணுவ தளபதியாக இருக்கும்போது பெரும் தொகையான மக்கள் சரணடைந்தார்கள். மக்களுடன் தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகள் 12,000 பேர் சரணடைந்தார்கள். ஆனால் சிலர் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டதாக இரு முறைப்பாடுகள் கிடைத்தன. இசைப்பிரியா தொடர்பில் முறைப்பாடுகள் இருந்தது. வவுனியா இடைத்தங்கல் முகாமில் சிலர் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அதில் இசைப்பிரியாவை அழைத்துச் சென்றதாக குற்றச்சாட்டு இருந்தமை நான் அறிவேன். அப்போது இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த எந்த விதாரண தொடர்பில் பேசப்பட்டது. மேலும் வவுனியாவுக்கு பொறுப்பாக இருந்த ஜெகத் சூர்யாவால் பலர் கடத்தப்பட்டதாகவும் பல முரணான செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டதாகவும் இராணுவ சிப்பாய்கள் தெரிவித்தனர். அவருக்கு எதிராக இராணுவ நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த இசைப்பிரியாவின் சம்பவத்தின் போது நான் இராணுவ தளபதியாக இருக்கவில்லை. mahinda ராஜபக்ஷ தான் ஜெகத் ஜெயசூரியவை இராணுவ தளபதியாக நியமித்தார். நான் வேண்டாம் என்று சொன்னேன். அவருக்கு எதிராக பல முறைப்பாடுகள் இருப்பதால் அது வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி சிரித்துக் கொண்டு முரணான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என்று நியமன கடிதம் வழங்கும் போது கூறினார். இதற்கு அனைத்துக்கும் கட்டாயம் விசாரணை இடம்பெற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.